ஹஜ்ஜுடைய மாதம் வந்தால் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். ஹஜ்ஜுடைய மாதம் வந்தால் அவர் செய்த அந்த ஏகத்துவ பிரச்சாரம் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். சமுதாயத்தை பார்த்தவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தந்தையை பார்த்து சொன்ன பதில், சமுதாய மக்களை பார்த்து சொன்ன பதில், அல்லாஹுவின் பக்கம் நீங்கள் திரும்பி வராத வரை உங்களுக்கும் எனக்கும் ஒரு நிரந்தர பகமையை நான் அறிவித்து விட்டேன் என்று சொன்னார். அங்கேதான் அல்லாஹ் சொல்கிறான், அவரிடத்தில் உங்களுக்கு முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். அங்கு சொல்லுகிறான் அல்லாஹு தாலா, இப்ராஹிம் இடத்திலே எதற்கு உங்களுக்கு முன்மாதிரி? அவர் செய்த தௌஹீத் பிரகடனம். முஷ்ரிக்குகளை பார்த்து, இறை நிராகரிப்பாளர்களை பார்த்து அவர் செய்த ஏகத்துவ பிரகடனம், உங்களுக்கும் எனக்கும் மத்தியிலே பகமையை நான் இப்பொழுது அறிவிக்கிறேன், நீங்கள் ஏகத்துவத்தை ஏற்காதவரை என்று சொன்னாரே, அந்த ஏகத்துவம். ஏகத்துவம் என்பது சாதாரணப்பட்ட காரியம் அல்ல. நபிமார்கள் தியாகம் செய்த ஏகத்துவம். நபி இந்த ஏகத்துவத்திற்காக வேண்டி நபிமார்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஏகத்துவத்திற்காக வேண்டி நபிமார்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஏகத்துவத்திற்காக வேண்டி நபிமார்களுடைய ரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டிருக்கின்றது. ஏகத்துவத்திற்காக வேண்டி பிள்ளைகளை இழந்த சஹாபாக்கள் உண்டு. ஏகத்துவத்திற்காக வேண்டி மனைவிமார்களை இழந்த சஹாபாக்கள் உண்டு. ஏகத்துவத்திற்காக வேண்டி விதவைகளான பெண்கள் உண்டு. ஏகத்துவத்திற்காக வேண்டி உயிர் உயிர்களை பறிகொடுத்து சொத்துக்களை இழந்து நாடு கடத்தப்பட்டவர்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய வரலாற்றிலே உண்டு.